இரண்டாவது பாடல் பிரிந்தவர் ஒன்று சேர அபிராமி அந்தாதி. மன்மதனை தவிர அன்னையின் கையில்தான் கருப்பு வில்லும் கரும்பு வில்லும் குளிர்ந்த ஐந்து மலர் கணையும் உள்ளது. காதல் தெய்வமான மன்மதனையே கோபித்த சிவனையும் பனி போன்ற காதலால் வென்று மன்மதனையும் மிஞ்சும் அழகுடைய மகன் முருகப்பெருமானை ஈன்றவள் அன்னை. 65வது பாடல் அபிராமி அந்தாதியில் இது கூறப்பட்டுள்ளது. பாசம் மென்மையான கையை துன்புறுத்தாத அந்த விருப்பங்களை அதனை கட்டுப்படுத்தும் அங்குசத்தையும் வைத்துள்ளாள். மிகப்பெரிய யானையாகிய நம் மன விருப்பங்களை அங்குசத்தால் நேர்த்திப்படுத்துகிறாள். முறையற்ற எண்ணங்களை தவிர்த்து முறையான பாசங்களை வழிப்படுத்துகிறாள். குடும்பம் நம் குலம் தழைக்க குலக்கொழுந்தாக வம்சத்தை வேறாக பதியில் ஊரில் ஊன்றச் செய்கிறாள். கிளையாக பனையாக பெருமையுடன் வலிமையாக தழைக்கச் செய்கிறாள். வேதமாகவும் இருக்கிறாள். நாம் தாய் வழி சமூகத்தை சேர்ந்தவர்கள். துணையாக தெய்வமாக நம் தாயுமாக நின்று நம்மை காப்பவள்
காமாட்சி அன்னையாக நம் இல்லத்தை ஆட்சி செய்கிறாள். வேதமாக இருப்பவளும் அவளே.
பாடல் துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே.